லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
மங்கி குல்லா, இரும்பு கம்பி, மிரட்டும் நைட்டி கொள்ளையர்கள், நடுங்கி கிடக்கும் திருச்செந்தூர். 5 நாளைக்கு ஒரு தடவை என முறை வைத்தது போல 15 நாட்களில் தொடர்ச்சியாக 3 வெவ்வேறு இடங்களில் வாளை வைத்து மிரட்டி நகைகளையும் பணங்களையும் கொள்ளையடித்து எஸ்கேப் ஆகியுள்ளது கொள்ளையர்கள் டீம். எங்கு துவங்குவது, எப்படி மீட்பது, எப்படி தடுப்பது என விழிபிதுங்கி நிற்கிறது திருச்செந்தூர் காவல்துறை துணைச் சரகம். கோவில் தாலுகா, குலசேகரப்பட்டினம், ஆறுமுகநேரி மற்றும் ஆத்தூர் ஆகிய 5 காவல் நிலையங்களை உள்ளடக்கியது திருச்செந்தூர் காவல்துறை துணைச் சரகம். இங்குதான் முறை வைத்தது போல் நடைபெற்ற கொள்ளை சம்பவங்கள் மக்களை பீதியில் ஆழ்த்தி வருகின்றன. வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் வீட்டுடன் இணைந்த பணிமனை தாலுகா காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட சிவந்தி நகரில் உள்ளது. வீட்டின் உரிமையாளரான சதீஷ் கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி குடும்பத்துடன் சென்னை சென்றிருக்கின்றார். மறுநாள் வழக்கம்போல் பணிக்கு வரும் பெண்கள் அங்கு வரும்பொழுது வீட்டில் முன்பக்க கதவு உடைக்கப்பட்டிருந்தது தெரியவர தகவல் காவல்துறைக்கு சென்றது. இதே வேளையில் வீட்டில் பொருத்தப்பட்ட சிசிடிவி கேமராவை பரிசோதித்ததில் சுமார் 45 வயது மதிக்கத்தக்க ஆண் ஒருவர் மங்கி குல்லா, பெண்கள் அணியும் நைட்டியையும் கையுறையையும் அணிந்து கையில் இரும்பு கம்பியுடன் வீட்டின் மாடிக்கு சென்று அங்குள்ள கதவை உடைத்து பீரோவிலுள்ள ரொக்க பணத்தை திருடியதோடு மட்டுமில்லாமல் கீழ்த்தளத்தில் உள்ள வீட்டிற்கு வந்து முன்பக்க கதவை உடைத்து வீட்டிற்குள் சென்று பீரோவையும் உடைத்து பீரோவில் இருந்த ரொக்க பணம், தங்க நகைகளை திருடிச் சென்ற காட்சிகள் பதிவாகியிருந்தது. நைட்டி அணிந்து திருட்டில் ஈடுபட்டது காவல்துறையை ஆச்சரியப்படுத்தியது. இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். அடுத்த சம்பவமோ திருச்செந்தூர் கோவில் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்டது. இப்பகுதியிலுள்ள கமலா கார்டனைச் சேர்ந்தவர் மணிகண்டன். ITIயில் பயிற்றுனராக பணிபுரிந்து வரும் இவர் தனது குடும்பத்துடன் திருநெல்வேலியில் நடந்த கோவில் கொடைவிழாவிற்கு சென்றுவிட்டு மதியம் வீடு திரும்பியிருக்கிறார். அப்போது வீட்டின் உள்பக்க கதவு உடைக்கப்பட்டதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். வீட்டு பீரோவிலுள்ள நகைகளும் ரொக்கமும் திருடப்பட்டிருப்பதும் திருட்டில் ஈடுபட்ட முகமூடி அணிந்த மர்ம ஆசாமிகள் பின்பக்க கதவை திறந்து சுவரேறி குதித்து தப்பிச் சென்றதும் காவல்துறை விசாரணையில் தெரிய வந்தது. இது இப்படி இருக்க தாலுகா காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட சண்முகபுரத்தில் உள்ள வீட்டில் பெண்கள் குழந்தைகளுடன் இருந்த நிலையில் வாளையும் அரிவாளையும் காட்டி மிரட்டி நகையையும் பணத்தையும் கொள்ளையடித்து சென்றுள்ளனர். கணவர் தனியார் விடுதி ஒன்றில் வேலை செய்து வருகிறார். அன்று அவருக்கு நைட் ஷிப்ட். என்னுடைய உறவினர்கள் குழந்தைகளுடன் விடுமுறைக்காக வந்திருந்த நிலையில் இரவு 2:30 மணியளவில் பெரும் சத்தம் கேட்டு எந்திரித்தோம். ஆனால் அதற்குள் 3 நபர்கள் முகமூடி அணிந்து வீட்டிற்குள் வந்துவிட்டனர். அவர்கள் கையில் வாள், அரிவாள் போன்றவற்றை வைத்து எங்களை மிரட்டி நகைகளையும் பணங்களையும் எடுத்து சென்று விட்டனர். போகும்போது எங்களுடைய செல்போனையும் பறித்து சென்று விட்டனர். எங்களை பொறுத்தவரையில் உயிரோடு விட்டால் போதும் என்கிற நிலை என்றார் நகையையும் பணத்தையும் பறிகொடுத்த சுதா செல்வி. மற்றொரு சம்பவத்தில் திருச்செந்தூர் அருகேயுள்ள வீரபாண்டியன்பட்டினம் கிளை அஞ்சலகத்தின் வெளிப்பக்க கதவின் பூட்டை உடைத்து உள்ளே சென்று பாதுகாப்பு பெட்டகத்தை உடைத்துள்ளனர். ஆனால் லாக்கரை உடைக்க முடியாததால் அதிலிருந்த 19,000 ரூபாய் தப்பியது. மேலும் கடந்த ஒரு மாதத்தில் சுமார் 20 இருசக்கர வாகனங்கள் திருடப்பட்டுள்ளது. செல்போன் பறிப்பு, செயின் பறிப்பு போன்ற சம்பவங்களும் தொடர்ந்து அரங்கேறி வருகிறது. பல்வேறு திருட்டு கொள்ளை சம்பவங்களுக்கு சிசிடிவி காட்சிகள் இருந்தும் கொள்ளையர்களை பிடிக்க முடியாமல் போலீசார் திணறி வருகின்றனர். இது குறித்து பேசிய வழக்கறிஞர் கிரீஷ் குமாரோ, வீரபாண்டி பட்டணம் என்றாலே திருடர்களின் சொர்க்கபுரி என கூறலாம். அந்த அளவிற்கு குற்றச்சம்பவங்கள் அங்கு அதிகம். சமீபத்தில் மருத்துவமனை ஊழியர் ஒருவரின் குறிஞ்சி நகரிலுள்ள வீட்டிற்குள் இரவில் நுழைந்த கொள்ளையர்கள் கை கால்களை கட்டி போட்டு செல்போன் மற்றும் நகை பணத்தை கொள்ளையடித்தது இங்கு பதற்றத்தை உண்டாக்கியது. அதுபோக வரிசையாக இப்பொழுது கொள்ளை சம்பவங்கள் அரங்கேறுகிறது. காவல்துறையில் ரோந்து பணி என்பதே இங்கு சற்றும் இல்லை. அதுபோக டூவீலர் திருட்டு அதிகம். அது குறித்து போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்தால் ரெக்கவரி காண்பிக்கணும் என்பதால் அதனை வாங்குவதும் இல்லை. காவல்துறையினர் மெத்தனத்தால், கொள்ளையர்களின் அட்டூழியத்தால் நித்தமும் பயத்தோடுதான் மக்கள் இருக்கின்றார்கள் என்றார் அவர். இது இப்படி இருக்க, சண்முகபுரத்தில் கொள்ளையடித்து எடுத்துச் சென்ற மொபைல் எண்களின் சிக்னல் ஒன்று தளவாய்புரத்திலும் மற்றொன்று சீனன் தோப்பிலும் காண்பித்துள்ளதால் அந்த பகுதியில் கவனம் செலுத்தி வருவதாகவும், கடந்த 2ஆம் தேதியன்று ஆறுமுகநேரி காவல் நிலையத்திற்குட்பட்ட வீடு ஒன்றில் 2.5 லட்சம் கொள்ளையடிக்கப்பட்ட நிலையில் புதுச்சேரி வரை சென்று கொள்ளையர்கள் சதீஷ், சச்சின் ஆகியோரை கைது செய்து பணத்தை மீட்டுள்ளதையும் பெருமையாக பதிவு செய்கிறது திருச்செந்தூர் காவல்துறை. திருச்செந்தூர் டிஎஸ்பி வசந்தராஜோ ரோந்து பணிக்கென ஒரு இரவு அதிகாரி, பீட் அதிகாரி மற்றும் பைக் ரோந்து அதிகாரி என கண்டிப்பாக உண்டு. அவர்கள் வேலையை இன்று வரை சரியாக செய்து வருகிறார்கள். சண்முகபுரம் சம்பவத்தின் போது அதற்கு முந்தைய அரை மணி நேரத்தில் அந்த பகுதியை ரோந்து செய்துள்ளனர். எனினும் அதனை அதிகப்படுத்த முயற்சிக்கின்றோம். நேர்மையாக கூற வேண்டுமென்றால் இந்த மாதங்களில் இங்கு அதிகளவில் கோவில் கொடை விழாக்கள் உண்டு. அதில் ஏதேனும் பிரச்சனை நடைபெற்றுவிடக் கூடாது என அதிக கவனம் செலுத்துகிறோம். மற்றொன்று, திருடர்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு பக்தர்களாக வந்து தங்கி நோட்டமிட்டு திருடுகிறார்கள். கமலா கார்டன் கொள்ளையின் போது சிக்கிய துருப்பின்படி திருடிவிட்டு அந்த திருடன் மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்துக்கு சென்றுள்ளான். அதுபோல் நைட்டி திருடனையும் நெருங்கிவிட்டோம். துணை சரகத்திற்குட்பட்ட பல இடங்களில் CCTV camera பொருத்தி வருகின்றோம். விரைவில் கொள்ளையர்கள் இல்லாத துணை சரகமாக திருச்செந்தூர் மாறும் என்றார் நம்பிக்கையுடன். அச்சமின்றி வசிக்க வேண்டுமென்பதே பொதுமக்களின் எதிர்பார்ப்பு.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.